Welcome to budget cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான புடலங்காயில் ஒரு 65. புடலங்காயே வேணான்னு ஓடுறவங்க எல்லாருமே இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம புடலங்காயெல்லாம் அழகாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம். உப்பு தூவி நல்லா இதை கலந்து வைக்கும்போது இருக்கிற அந்த புடலங்காய் வாசம்லாம் போயிடும். உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கலந்து ஊற வைக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம உப்பு போட்டு வச்சோடனே பாருங்கள், அந்த தண்ணி அந்த புடலங்காவோட அந்த இதெல்லாம் சேர்ந்து வந்துடும். இப்போ இதை நல்லா கழுவி நம்ம ஒரு வாட்டி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்குவோம். இப்போ நல்லா புடலங்காயை வாஷ் பண்ணிட்டு நல்லா புழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதுலேயே கொஞ்சம் உப்பு ஊறி இருக்கும், அதனால் உப்பு போடும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், லெமன் ஜூஸ் அரை லெமன் அளவுக்கு ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். லெமன் இல்லைன்னா வினிகர் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து இடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக தூவிக்கலாம், வேணும்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மாவெல்லாம் போடுறதுனால அந்த ஈரோலாம் இதை உறிஞ்சிக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். எல்லாம் ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சி தயாராக இருக்குது. நம்ம ஒரு ஒரு புடலங்காயாக எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த புடலங்காய் பாதி வெந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டோன்னா அதுவும் சேர்ந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்ட்டாக வந்துடும். நல்லா வெந்துருச்சு. அதை நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லா புடலங்காயும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புடலங்காயே பிடிக்காதுன்னு சொன்னவங்க எல்லாருமே இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நம்மளோட புடலங்காயெல்லாம் சூப்பராக ரெடியாகி செம்மையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.